ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் சூழ ஆண்டவர் இயேசு மேகமதியிலே பேரின்ப நதியாய் தரணியை நோக்கி அழைத்திடவாராரே. ராஜாதிராஜன் வருகிறார், தேவாதி தேவன் வருகிறார். ராஜாதிராஜன் வருகிறார், தேவாதி தேவன் வருகிறார். ராஜாதிராஜன் வருகிறார், தேவாதி தேவன் வருகிறார். ராஜாதிராஜன் வருகிறார், தேவாதி தேவன் வருகிறார்.
நிறைய ஊழியர்கிட்ட அந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும்னு எதை எந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
ஊழியர்கள் இதை கேட்டு என்ன வெறுக்காம இருந்தா சரி, மிரட்டாரு. அதனால இப்ப யாராவது ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்கன்னா ஆண்டவர் இப்படி இரண்டாம் வருகைக்குள்ள முடிக்க உதவி. அதனால இப்ப அவங்க ஜெபிக்க சொன்னா கூட நமக்கு பயமா இருக்கு. இன்னொரு பாஸ்டருக்கு கொண்டு வர உதவியை தடுக்கிறதுக்காக அந்த பாஸ்டர் எஸ்பி ஆபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொண்டு போறாரு.
ம். ம்.
எப்படி இருக்கும் பாஸ்டர், யோசித்து பாருங்க. பிரதர், நான் எந்த ஐக்கியத்துக்குமே போறதில்லை அப்படிம்பாங்க சில பாஸ்டர்ஸ்.
ம். ம்.
நான் சொல்லுவேன், ஏதாவது ஒரு ஐக்கியத்துக்கு நீ போகலன்னா அந்த ஐக்கியத்துல பிரச்சனைன்னு அர்த்தம்.
ம்.
நீ எந்த ஐக்கியத்துக்குமே போகலாம் உனக்குள்ள பிரச்சனை. அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் நரகத்துக்கே போனாலும் போகல ஒழிய Glory dhas நடக்கிற கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு அந்த போதகர் அந்த ஆபீஸ்ல சொல்லியிருக்காங்க.
ஓ, Okay okay.
அவங்களுக்கு அது ஒரு, ஏன்னா அவங்களுக்கு என்ன பத்தி தெரியும், நான் எப்படி டீல் பண்ணுவேன்.
இப்போ ஒரு இப்போ ஒரு கோவப்படாம எப்பயும் ஸ்மைல் ஜாலியாக இருக்கிறீங்க. இது எப்பயுமே இப்படி தான் இருப்பீங்களா?
ஓகே,
கோவம்லாம் வருமா?
இந்த கேள்விக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப, ஆனா நான் என்ன விரும்பாதவங்களையும் என்ன விரும்புற அளவுக்கு நான் செய்யணும்னு எப்பயும் முயற்சி எடுப்பேன்.
Okay okay okay.
எங்களுடைய திருச்சபை மக்களுக்கும் நான் சில நேரத்துல பாஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்து கண்டுக்காம போவாங்க.
ம் ம் ம்
நான் வேணும்னே அவங்கள பார்த்தா பிரதர் பிரைஸ் லார்ட்னு சொல்லுவேன். யாரு?
கூடிய இந்த நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்கள் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயும் plus fifty rupees courier charge மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இத்தனை ஊழியர்களோட பழகிருக்கீங்களே, பார்த்துருப்பீங்க, ஆயிரம் ஊழியர் நிறைய பேர் உங்கள் கான்டாக்டில் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஸோ இந்த விஷயம் அவங்க நிறைய ஊழியர்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கணும். எதை எந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
ஊழியர்கள் இதை கேட்டு என்னை வெறுக்காம இருந்தா சரி.
சரி சரி சரி.
அதாவது நானும் ஒரு ஊழியக்காரன் தான், இன்னொன்று ஊழியக்காரன் குடும்பத்திலேயே பிறந்தேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ
ஆஹ் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த நாட்கள்ல ஊழியர்களுக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாவே எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே. ஆ
உதாரணமா ஒரு ஒரு நூறு ஊழியர்களை கூட்டுறேன், Glory dhas கூட்டாருன்னா இந்த நூறு பேர்த்து கூட்டி Glory dhasக்கு என்ன வருமானம் கிடைக்குது தெரியல, அந்த எண்ணம் அவர்களுக்கு.
ஆ ஓ அந்த மாதிரி. ஓ ஓகே, ஏதோ ஒரு ஸ்பான்சர் அப்படிங்கிற மாதிரி.
இது ஒரு நிகழ்ச்சி, ஆமாமா ஏதோ பண்றாங்க, இதை நம்மளை வச்சு அவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு.
ஓகே ஓகே. அந்த ஓகே.
ஆமாம், இது பொதுவா அவர்களை மாத்திரம் நான் சொல்ல முடியாது, எனக்குமே அந்த எண்ணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா?
ஆ ஆ
ஒருவேளை இதன் மூலமா அவர்களுக்கு ஏதாவது நடக்கிறதா?
ஓகே.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு இதுல என்ன கிடைக்குதுன்னு பார்க்காதீங்க, நமக்கு என்ன கிடைச்சிருக்குதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு நம்ம போயிட்டே இருக்கணும் மொழியே, அதை நாம ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம் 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 ம்
அது அவர்களுக்கும் கர்த்தருக்கும் உரிய காரியம். எனவே ஊழியர்கள் ஒரு அழைப்பு வரும் பொழுது, ஒருவரோடு பழகும் பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகுவது நல்லது அப்படின்றது என்னுடைய காரியம்.
ம் ம் ம்.
ஆஹ் உதாரணத்திற்கு ஒன்றை நான் சொல்லுகின்றேன்.
சரி.
ஒரு ஊழியக்காரர் என்ன அவருடைய சர்ச்சு பில்டிங் முடிக்கப்படாமல் இருந்தது.
ம் ம். சரி
ஒரு ஜூன் மாசத்துல என்னை கூப்பிட்டாரு, பிரதர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னாரு.
சரி சரி. ம்
அப்புறம் நான் போய் ஜெபம், ஆண்டவரே வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள இந்த கட்டிடத்தை கட்டி முடிக்க நீர் கிருபை செய்யும் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம். சரி சரி.
இவரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அவர் ஏதோ என்ன எதிர்பார்த்து கூப்பிட்டுருக்காரு, அதனால எதுவும் செய்ய முடியல, ஜெபம் மாத்திரம் பண்ணேன்.
சரி சரி.
அந்த ஜெபத்துல டிசம்பர் மாதத்துக்குள்ள முடிக்க உதவி செய்யும், ஜூன் மாதத்துல ஜெபம் பண்ணேன்.
ஆ
அப்புறம் எனக்கு ஆகஸ்ட் மாசம் ஃபோன் பண்ணாரு, பிரதர் இந்த மாதிரி வந்தீங்க ஜெபம் பண்ணீங்க.
சரி சரி. ஆ
ஆமா உண்மைதான், இல்லை ஏதாவது செஞ்சீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னாரு.
ஆ
இல்லை பிரதர் வாய்ப்பு இருந்தா நான் செய்யறேன், எனக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது.
சரி. ஆ
கருணாநிதி சொல்ற மாதிரி கருணை நிறைய இருக்கு, ஆனா நிதி இல்லை. எனக்கு அவர் சொன்னதுல ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மகிமை தாசுகிட்ட மகிமை நிறைய இருக்கு, ஆனா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு.
ஓகே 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 ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் போன் வச்சுட்டாரு.
சரி.
திரும்ப ஒரு அக்டோபர் மாசம் ஃபோன் பண்ணாரு, பிரதர் வந்தீங்க ஜோம் பண்ணீங்க, ஆமா இப்ப என்ன செய்யணும்?
ஆ ஆ ஆ ஆ
இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா பரவாயில்ல, அங்க செய்றீங்க இங்க செய்றீங்கன்னு கேள்விப்பட்டேன், உங்களை ஜோம் பண்ண வேற கூப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ அப்படியே.
கொஞ்சம் அவருடைய துணியில மாற்றம் இருந்தது. சரிங்க பிரதர் ஜோம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
சரி. ஆ ஆ
திரும்ப நவம்பர் மாசம் ஃபோன் பண்ணாரு. நவம்பர் மாசம் ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி வரேன்னு சொல்லி கொஞ்சம் துணி வேற மாதிரி இருந்தது. ஐயா இந்த மாதிரி ஜோம் பண்ணிட்டு போனீங்க, டிசம்பர் மாசம் வேற வரப்போகுது அப்படின்னாரு.
சரி சரி சரி. ஆ ஆ
என்ன டிசம்பர் மாசம் வந்தா என்ன, கர்த்தர் கொடுக்கும் பொழுது செய்யுங்க, கடன் வாங்காதீங்க.
சரி.
இல்லையா நீங்க தான் அப்புறம் எதுக்கு நீங்க டிசம்பருக்குள்ள கட்டிடத்தை முடிக்க உதவி செய்ய எதுக்கு ஜோம் பண்ணீங்க?
ஆ அப்படின்ட்டா.
கொஞ்சம் மிரட்டலா பேசினாரு.
ஆ
அப்புறம் ஏன் டிசம்பருக்குள்ள முடிக்கணும்னு உங்களை யாரு ஜோம் பண்ண சொன்னதுன்றாரு, மிரட்டுறாரு.
ஆ
அதனால இப்ப யாராவது ஜோம் பண்ண கூப்பிட்டாங்கன்னா ஆண்டவர் இப்படி இரண்டாம் வருகைக்குள்ள முடிக்க உதவி செய்ய. அதனால இப்ப அவங்க ஜெபிக்க சொன்னா கூட நமக்கு பயமா இருக்கு. நம்முடைய ஜெபிக்கிற வார்த்தைகளை நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதா இருக்குது.
ஆ okay ஓகே ஓகே ஓகே.
அந்த அந்த ஒவ்வொரு வார்த்தை ஆஹ் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவங்க அவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் நிறைய வருதுன்னு வச்சுக்காங்களேன்.
So expectation நிறையா. Okay, okay, okay.
நான் சொல்றேன்னு ஊழியர்கள் யாரும் என்ன தப்பா நினைக்க வேணாம், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்.
So
இருந்தாலும் இப்ப நாம இப்படி இருக்கும்பொழுது நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் என்ன ஆகும், கட் ஆயிடும். இப்ப மீண்டும் அந்த ஊழியக்காரர் கூப்பிட்டு நான் போக முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அல்லது இன்னொரு ஊழியக்காரர், இப்ப ஊழியக்காரங்க கூப்பிட்டாவே இப்ப நமக்கு ஒரு சின்ன பயம் வருகிறது அல்லவா?
ஆ கண்டிப்பாக. ஸோ எதிர்பார்ப்பு வந்து ம- மனுஷர்களை சார்ந்து அதிகமாக அப்படி அப்படி சொல்லலாமா?
ஓ இப்படி. ஆமா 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 ஆமா.
ஆ, அந்த மாதிரி. ஆ ஓகே ஓகே ஓகே.
கர்த்தர் நம்மை அழைத்தவர், நம்முடைய தரிசனத்துல நாம உறுதியா இருந்தா நிச்சயமாக நம்மை நடத்துவார்.
ம் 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 ம்
அதுல வந்து நம்ம உறுதியா இருக்கணும். ஒன்று. இன்னொரு காரியம் சொல்லணும்னு நினைச்சா,
ம் ம்
ஒருவருக்கொரு உள்ளதான ஐக்கியத்துல இன்னைக்கு நிறைய ஐக்கியங்களாலே சௌக்கியங்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறது.
ம்
ஐக்கியம்னு ஆரம்பிச்சிருப்பாங்க, ஆனா அந்த ஐக்கியமே பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த ஐக்கியத்துக்கு எதிர்ப்பா இன்னொரு ஐக்கியம் இருக்கும், இன்னொரு ஐக்கியம் இருக்கும். எனவே ஊழியர்கள் நாம ஐக்கியத்தினால ஐக்கியம் வராது. When we are committed really in the divine fellowship of Christ, then we can have automatically fellowship other people.
ம் ம் ம்
ஒரு சோகமான சம்பவத்தை நான் சொல்றேன். கொரோனா காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் போயிருந்தோம்.
ம்
இந்த எங்களுடைய வாகனத்தோட நிறைய ரைஸு, க்ரோசரிஸு எல்லாம் எடுத்துட்டு ஒரு நூறு பாஸ்டரை கேதர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம்
அந்த மாவட்டத்தை நான் சொல்ல விரும்பல. அப்ப எல்லாம் ஒழுங்கு நடந்துக்கும் போது அங்கிருந்து இன்னொரு ஃபெல்லோஷிப் ஒரு பாஸ்டர் எனக்கு ஃபோன் பண்றாரு.
ம்
பிரதர், நீங்க ஏன் அந்த ஃபெல்லோஷிப் வழியா செய்யறீங்க, எங்க ஃபெல்லோஷிப் மூலமா பண்ணுங்க அப்படின்றாரு.
ம் Okay okay.
அவன் அவன் சாப்பாடு இல்லாம செத்துட்டு இருக்கான் கொரோனா டைம்ல.
ஆ ஆ
யாராவது கொடுப்பாங்களான்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. நாம இந்த நேரத்துல வண்டி எடுத்துட்டு போறதே பெருசு.
ஆ
ஆனா அந்த நேரத்துல நீங்க அந்த ஃபெல்லோஷிப்க்கு போக கூடாது, எங்க ஃபெல்லோஷிப்ல தான் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு போகணுன்றாங்க.
ஆ ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
நான் சொல்லிட்டேன், பிரதர், எங்களுக்கு ஃபெல்லோஷிப் முக்கியம் இல்லை, ஊழியர்களுக்கு எங்களால முடிந்ததை நாங்க கொண்டு வரோம், நீங்களும் வாங்க, அவங்களும் வரட்டும், இவ்வளவுதானே தேவை, இதில் போய் என்ன இருக்கு?
ஆ ஆ ம் ம்
இல்ல இல்ல நீங்க அங்க போகக்கூடாது.
ம்
அப்புறம் நான் சொல்லிட்டேன், இல்ல நாங்க எல்லாம் கொடுத்துட்டேன், நான் கமிட்மெண்ட் பண்ணிட்டேன், டேட் கொடுத்துட்டேன், நீங்க அங்க வந்துருங்க.
ம் ம் சரி.
இந்த பாஸ்டர் இந்த ஃபெல்லோஷிப்ல இருந்து நேரா எஸ்பி ஆபீஸ்ல போய் கொரோனா டைம்ல அனுமதி இல்லாம சேலத்துல இருந்து இங்க வந்து இந்த காரியத்தை செய்யறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொண்டு போறாங்க.
ஆ பா ஆ
யாரு? ஒரு பாஸ்டரு இன்னொரு பாஸ்டரு இன்னொரு பாஸ்டருக்கு கொண்டு வர உதவியை தடுக்கிறதுக்காக அந்த பாஸ்டர் எஸ்பி ஆபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொண்டு போறாரு.
ஆ ம்
கம்ப்ளைண்ட் எஸ்பி வாங்குறாங்க.
ம் ம்
இதுல அதிசயம் என்னன்னா, எஸ்பி கிறிஸ்தவர் அதை பாக்குறாரு.
ம் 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 ம்
நீ என்னய்யா செய்யற? பாஸ்டா தான் இருக்கிற. ஏயா ஒரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டருக்கு ஒரு உதவியை கொண்டு வராரு, நீ ஒரு பாஸ்டர் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொண்டு வரியே, இந்த கூட்டம் கட்டாயமா நடந்தாகும், நீங்க போங்கன்ட்டாங்க.
ம் ம் ஆ
எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. அப்புறம் தொடர்ந்து தன்னுடைய சபாநாயகரை கூப்பிட்டுருக்காரு எஸ்பி, இந்த இடத்துக்கு இந்த தேதியில போறீங்க, யாரும் சேலத்திலிருந்து உதவி கொண்டு வருவாங்க, நாலு போலீஸ் நீங்க போயிட்டு ஃபுல் செக்யூரிட்டி கொடுத்துட்டு அந்த மீட்டிங் முடிச்சுட்டு அவங்க கொடுத்துட்டு போற வரைக்கும் போங்கன்னு சொல்லிட்டாரு.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனா இது எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் நடந்திருக்குது.
சரி சரி.
நான் சேலத்திலிருந்து அந்த மீட்டிங் போற நாலு போலீஸ் அங்க எழுதி சல்யூட் அடிக்கிறாங்க.
ஆ
எனக்கு நம்மளை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்களா அது எதுக்குன்னு தெரியல.
ஆ.
அப்புறம் என்ன சார், இல்ல இல்ல உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எஸ்பி அனுப்பிச்சிருக்கிறாரு.
ஓ! ஓகே, ஓகே.
யாரோ சில இந்த போதகர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அவர் எஸ்பி கிறிஸ்தவர்னால அவருக்கு ஒரு மாதிரி அது கஷ்டமாயிடுச்சு, இந்த போதகர்களுக்குன்னு வர உதவி கிடைச்சாகணும், நீங்க போய் செக்யூரிட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு மீட்டிங் முடியிற வரைக்கும் இருந்து என்னுடைய பணியெல்லாம் முடிச்சுட்டு எங்களை கார்ல அனுப்பிச்சிட்டு தான் காவல்துறையிலேருந்து போனாங்க.
ஆ. ஓகே. ம். ம். ம், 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 ம்.
இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, பேருக்கு தான் சில நேரத்துல அங்கங்க ஐக்கியங்கள் இருக்குதே ஒழிய, பட் அந்த ஐக்கியத்தின் மூலமாக பல பிரிவுகளை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே. ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால ஐக்கியங்களை நடத்துகின்ற ஊழியர்கள் என்னை தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா நான் ஊழியர்களை ரொம்ப நேசிக்கிறேன், ஊழியர்களை ரொம்ப நேசிக்கிறேன்.
ம்.
ஆனா பல நேரத்துல இது என்னுடைய ஐக்கியம் என்று சொல்லிக் கொள்வதே அந்த ஐக்கியத்திற்கு கெடுதலாக இருக்கிறது.
நெறையா. ஓகே.
எல்லா ஐக்கியமும் அது சில, அதே போல சில பாஸ்டர் சொல்லுவாங்க, பிரதர் நான் எந்த ஐக்கியத்துக்குமே போறதில்லை அப்படிம்பாங்க சில பாஸ்டர்ஸ்.
ம், ம், ம்.
நான் சொல்லுவேன், ஏதாவது ஒரு ஐக்கியத்துக்கு போகிறேன்னா அந்த ஐக்கியத்துல ஃபெல்லோஷிப்ல பிரச்சனை.
ஆ, ஆ, ஆ. ஆ, சரி. சரி, சரி, சரி.
ஆனா நீ எந்த ஐக்கியத்துக்குமே போனா உன்கிட்ட தான் பிரச்சனை, ஃபெல்லோஷிப் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
அ கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை நான் நிறைய பாஸ்டர்ஸ் அடிக்கடி சொல்லுவேன்.
சரி.
அதனால பாஸ்டர்ஸ் ஒன்று, எந்த எதிர்பார்ப்பும் நமக்கு வேண்டாம்.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஒரு இடத்துக்கு நாம போறோமா, நமக்கு கர்த்தர் என்ன கொடுத்தாரோ அதை நாம ஆசீர்வாதமா அதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லிட்டுமா, ஒரு நகைச்சுவையான சம்பவம்.
ஆ கண்டிப்பா. ஆ கண்டிப்பா சொல்லுங்க.
அப்பா டிரினிடாட் போயிருந்தாங்க வெளிநாட்டுக்கு.
சரி. ஓகே.
அப்ப டிரினிடாட்ல அப்பா போயிருந்தப்ப நிறைய அந்த டிரினிடாடு மக்கள் ஒரு சில சபை ஊழியக்காரங்க வருவாங்க, சின்ன சின்ன உதவி செய்வாங்க.
சரி, சரி. ஓகே.
பொதுவா டிரினிடாட் மக்கள் பாத்தீங்கன்னா இந்தியர்களும் ஆப்பிரிக்கர்களும் தான் அந்த டிரினிடாட் தேசத்துல செட்டில் ஆயிருக்கிறாங்க.
ஓகே.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்க ஆப்பிரிக்கா மக்களையும் இந்திய மக்களையும் டிரினிடாட் நாட்டுல கரும்பு தோட்டத்துல வேலை செய்யறதுக்காக போனவங்க தான் இன்னைக்கு எல்லாம் பெரிய மக்களா அந்த மேற்கிந்திய தீவுகளை செட்டில் ஆயிருக்கிறாங்க.
ம்.
அங்கிருந்து சில குழுவினர் எங்களுக்கு வருவாங்க. ஒரு பாஸ்டர் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
நான் போக முடியாது, போக முடியாதனால எங்க ஸ்தாபனத்திலிருந்து ஒரு பாஸ்டரையும் அப்பாவோட நான் ஒன் மந்த்துக்கு அவங்க போயிருந்தாங்க.
ஓகே.
அப்ப சில கூட்டங்கள்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்பாவை வைத்துக்கொண்டு என்னமோ எங்களுடைய முழு ஸ்தாபனத்துக்கு அவங்க தான் உதவி செய்யற மாதிரி எல்லாம் ஸ்லைடு ஓடுது, ஒரு பக்கம் வீடியோ போகுது.
ம். அப்படியா? ஆ, ஆ,
ஆமா, இங்க கொடுத்தது ஒரு டாலர் ரெண்டு டாலர், ஆனா அங்க கொடுக்கறது பத்தாயிரம் டாலர் ஒரு லட்சம் டாலர் கொடுத்த மாதிரி இங்க இருக்கிற முழு ஸ்தாபனமும் அந்த டிரினிடாட் சர்ச் மூலமா நடக்கிற மாதிரி போக்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ. சரி, சரி.
இது அப்பாவுக்கு பயங்கர கடுப்பு. அப்பா பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாரு.
ஆ. சரி, சரி, சரி.
அவங்களுக்கு என்னன்னா இப்படியே அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்றது அவருடைய பிரச்சனை.
ஆ. சரி, சரி. ஓகே.
ஆஹ் அப்புறம் மீட்டிங் முடிஞ்ச உடனே எனக்கு அப்பா ஃபோன் பண்றாரு, குளோரி Glory dhas, இந்த மாதிரி இந்த ட்ரினிடாட் காரனுங்க வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவி செஞ்சிருக்காங்க, ஆனா இங்க என்ன வச்சுக்கிட்டு ஏதோ நம்ம ஸ்தாபனமே இவங்க மூலமா நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னாரு.
ஆ. சரி. ஆ.
அப்ப நான் சொன்னேன், அப்பா கொஞ்சம் கூல் டவுன் ஆகுங்க, நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நமக்கு லாபம், அது அவங்க பிரச்சனை,
ஆ, ஆ, ஆ. ஆ. சரி.
அவங்க கர்த்தருக்கு கொடுக்கறதும் பொய் சொல்றதும் அது அவங்க பிரச்சனை.
சரி, சரி.
நமக்கு ஒரு டாலர் கொடுத்தாலும் நாம அதை கண்ணியமா செலவு பண்ணோமா, அதை நீங்க சந்தோஷப்பட்டுக்காங்க, அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அப்புறம் உள்ளதும் போய்க்கிறா நல்லதுன்ற மாதிரி ஆயிடக்கூடாது, நீங்க பேசாம வாங்க, வேணா உங்க பர்சனலா வந்த பின்னாடி தெரியப்படுத்துங்க, இதுதான் நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னோடனே அப்பாவே போன்ல சிரிஞ்சிட்டாரு.
சரி, சரி. ஓகே, ஓகே. ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. சரி. சரி. ஆ.
பரவாயில்ல பையன் ரொம்ப விவரமா தான் இருக்கிறான் போல தெரியுது. இப்ப இதை போய் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா கொடுக்கறது என்ன பண்ணிடுவாங்க, நிறுத்திடுவாங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, கர்த்தர் நமக்கு அவருடைய பிள்ளைகள் மூலமா என்ன கொடுக்கிறாரோ அதை நம்ம சந்தோஷமா வாங்கி கொள்ள வேண்டும்.
ஆ. ம்.
ஒழிய அவங்கள குறை சொல்றது, கொடுத்தவங்களையே நாம வந்து துரோகம் பண்றது, அவங்களை குறித்து தவறான தகவலை.
ம். ம். ம்.
ஏன்னா என்னுடைய இளம் பிராயத்திலிருந்து இந்த மாதிரி நிறைய மக்களை நான் சந்திச்சிருக்கிறேன்.
ஆமாமாமா.
ஆமா, என் மேல ஒரு ஊழியர் மாதந்தோறும் ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு இருந்தேன் பிரதர்.
Okay, okay. ஆ. சரி.
திடீர்னு அந்த உதவியை நிறுத்திட்டேன். ஒரு சுயாதீன ஊழியக்காரர், அதுவும் அப்பாவுக்கு தெரியாம நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ. சரி.
அப்புறம் அந்த உதவியை என்னால செய்ய முடியல.
சரி.
அந்த ஊழியக்காரர் மனித உரிமை கழகத்துல கோர்ட்ல போயிட்டு என் மேல கேஸ் கொடுத்துட்டாரு.
ஐயய்யோ! எதுக்கு?
எனக்குன்னு வர பணத்தை Glory dhas சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது எப்படி இருக்கு யோசித்து பாருங்க.
ஆ, ஐ
நான் இருக்கிறது வந்து அப்பாவுக்கு தெரியாம ஸ்தாபனத்துக்கு தெரியாம நான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, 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 சரி.
திடீர்னு என்னால செய்ய முடியல.
ஓகே.
இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, அவர் பேரை சொல்லி நான் யாருக்கிட்டையும் நிறைய வாங்கி சாப்பிடுறது போல நினைச்சு அவர் போய் மனித உரிமை கழகத்துல கேஸ் கொடுத்திருக்கிறாரு.
Okay, okay.
இப்ப அதுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்காங்க, அது வேற பிரச்சனை.
ம். ம், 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 ம்.
இதுல இன்னொரு காரியத்தை நான் சொல்றேன். அவர் மீண்டும் அந்த ஊழியக்காரர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு.
ம்.
அவருக்கே தெரியாம இன்னொரு ஸ்தாபனத்துல சொல்லி அவருக்கு நான் உதவி செய்ய ஆரம்பிச்சேன். அது அவருக்கே தெரியாது.
Okay, okay.
ஏன்னா அவருடைய அந்த கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல.
சரி, சரி.
ஆஹ் அதனால இப்படி நிறைய ஊழியர்கள் ஆஹ் உதவிகளை பெற்றுக்கொண்டு அவர்களையே குறை சொல்லுவது.
நிறைய ஆ ஓகே, ஓகே. ஆ.
இதுல இன்னொரு காரியம் சொல்லுன்னு சொன்னா, நிறைய ஸ்தாபனங்கள்ல அந்த ஸ்தாபனத்திலேயே இருந்து கொண்டு அந்த ஸ்தாபன தலைவர்களை, அந்த ஸ்தாபனத்தினுடைய நடவடிக்கைகளை குறை சொல்ற ஊழியர்களை நான் நிறைய பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
அதுவும் தவறு. ஒரு ஸ்தாபனத்துல இருந்தா விசுவாசமா இருங்க.
ம்.
அந்த ஸ்தாபனத்தினுடைய தரிசனங்களுக்கும் அந்த ஸ்தாபனத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கும் நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா அந்த ஸ்தாபனத்தை ஆரம்பிச்சவர் பல கனவுகளோட அதை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ம். ம்.
அந்த கனவுகள்ல தரிசனத்துல நீங்க பங்கு கொள்வீங்கன்னு தான் உங்களை வச்சிருக்கிறார்.
ம்.
ஆனா கடைசியா நீங்க அந்த ஸ்தாபனத்துக்கு விரோதமான காரியங்களை செய்கிறது, அந்த ஸ்தாபனத்துக்கு அவிசுவாசமா நடக்கிறது, இதை வந்து ஸ்தாபனத்துல பணி செய்யற ஊழியர்கள் தவிர்க்கும்படி நான் அவர்களை பணிவன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றேன்.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா, நானும் ஒரு சில வழிகளை இதன் மூலமா நான் பெற்றிருக்கின்றேன்.
ஓ! பா பார்த்துறீங்க. Okay, okay, okay.
ஆமா, பொதுவா எந்த ஸ்தாபனத்திலையும் ஸ்தாபனத்துல வேலை செய்யறவங்க அந்த ஸ்தாபனத்தினுடைய லீடர்ஸ் வந்து நல்லபடியா சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஆனால் கர்த்தருடைய கிருபையில எங்களுடைய ஸ்தாபனத்துல எங்க ஊழியர்கள் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ! Okay, okay. அ அப்படி சரி, சரி, சரி.
அவங்க என்னுடைய அப்பாவால் உருவாக்கப்பட்டவர்கள். நான் சொல்றது என்னன்னா, நிறைய ஸ்தாபனங்களை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களை நான் சொல்லுகின்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஒரு ஸ்தாபனத்துல இருப்பாங்க, பட் அந்த ஸ்தாபனத்தை குறை சொல்றது, அந்த தலைவர்களை குறை சொல்றது.
புரியுது, புரியுது. ம்.
நீங்க அந்த நிறுவனத்துக்கும் அந்த இயக்கத்துக்கும் அந்த தரிசனத்துக்கும் சந்தோஷமா இருந்தா அவங்களோட பிரயாணம் பண்ணுங்க.
ம். ம்.
இல்லை ஆனால் சந்தோஷமா அதை விட்டுட்டு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பணித்தளத்துல போய் உங்களுடைய தரிசனத்தை செய்யுங்க. ஆனால் ஒரு இயக்கத்தில் இருந்து கொண்டு அந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்வதும், அந்த இயக்கத்தை குறை சொல்வதும், அந்த இயக்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை விட்டு விலகுவதும் அது அந்த இயக்கத்திற்கு செய்கின்ற துரோகமாகும்.
ம். ம்.
நான் சொல்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகே, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே. எனவே இந்த காரியங்களை நான் ஊழியர்களுக்கு சொல்லுவதிலே நான் மிகுந்த சந்தோஷப்படுகின்றேன்.
அ.
ஒருவேளை நான் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஊழியராவது காயப்படுத்துமானால் அதை நான் மன்னிப்பை கேட்டுக்கொள்கின்றேன்.
ம். இல்ல, இல்ல. அது இருக்கிற வெளிப்படையா ஓப்பனா சொல்றீங்க.
ஆமா,
ஸோ அது பலருக்கும் அது பிரயோஜனமா இருக்கும். அதே போல நீங்க பொதுவா உங்கள பார்க்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க. நிறைய உதவி பண்றீங்க. ஆனா உங்க உங்க உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து இந்த இடத்துல இது நம்ம குறைவா இருக்கு. இந்த இடத்துல நம்ம இப்படி இருக்கு. உ உங்க மினிஸ்ட்ரிய கேட்கிறேன் உங்க மினிஸ்ட்ரிய கேட்கிறேன்.
எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்றேன்?
எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிற மாரி கேட்கிறேன்.
எங்களுடைய ஊழியத்தை நேசிக்கின்றவர்கள், எங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அவ்வப்பொழுது கொடுக்கின்ற காணிக்கை நன்கொடைகளை நாங்கள் பயன்படுத்தி இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இன்னொரு காரியத்தை நான் ரொம்ப இதுல ஸ்ட்ரிக்டா நான் சொல்லிக்கொள்ள வேண்டுமானால், நான் எந்த விஷயத்தையும் ஆண்டவருடைய காலை பிடிச்சிக்கிட்டு ஆண்டவரே இதை நான் செஞ்சாகணும், இதுக்கு நீ கொடுத்துதான் ஆகணும்னு நான் அதை அந்த மாதிரி பழக்கம் என்னிடத்துல இல்லவே இல்லை.
சரி.
அந்த மாதிரி ஜெபத்தை நான் செஞ்சதும் இல்லை.
ம். Okay okay.
ஆண்டவரே நீர் கொடுத்தீரானால் நான் செய்யறேன், இல்லாட்டி என்னோட எனக்கு வேற என்ன பணிகளை கொடுக்கிறோ அதை நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓ அந்த சரி. ஓ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆஹ் ஆமா, அதை நான் இது பண்ணவே மாட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
சில பேர் சொல்லுவாங்க, இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்காக நான் ஐம்பது வருஷம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பெரும்பாலான ஊழிய பணிகள் இல்ல, நான் எந்த காரியத்துக்காக ஜெபிக்கலையோ அந்த காரியத்தை தான் கர்த்தர் நிறைய செய்வார்.
சரி. ஓ ஓகே ஓகே.
அதற்காக நான் ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை.
சரி சரி சரி.
ஆனால் நான் என்ன, சில ஊழியக்காரங்க பாத்தீங்கன்னா அவங்களாகவே ஒரு பெரிய வரைபடத்தை வைத்துக் கொண்டு கஷ்டப்படுறது மாத்திரமல்லாம மற்றவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்.
அப்படியே அவங்க செய்யணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தால் அதை செய்யுங்கள், இல்லை ஏனால் என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்துக் கொண்டு நீங்கள் சந்தோஷமாக செல்லுங்கள் நான் சொல்றேன்.
ஸோ கர்த்தர் கொடுத்தா அதுக்கான வாசல்களை திறப்பார் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, ஆட்டோமேட்டிக்கா it will be open.
ஆ Ah okay.
கர்த்தருடைய தரிசனமானால் if it is God's vision, God will definitely provide.
ம்
ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, if there is a vision from God, God will also provide all the provision.
ம்
எனவே கர்த்தர் கொடுக்கிற தரிசனமானால் கர்த்தரே நிச்சயம் சந்திப்பார்.
ம்.
எனவே நீங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப நன்றி. ஆனால் சில நேரங்களில் எனக்கே தெரியாது, அப்பா ஒரு ஆலயத்துக்காக ஏழு வருஷம்லாம் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு.
ஆ ம் ம்.
ஆனால் இன்னைக்கு ஏழு மாதங்கள்ல ஒரு ஆலயத்தை கட்டக்கூடிய சூழல்கள் கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறாரு.
கண்டிப்பா. ஆமென். ம்.
பட் இதை வந்து நான் பெருமைக்காக சொல்லல, இதுல நிச்சயமா அப்பாவுடைய முழங்கால் ஜெபம், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய இயக்கத்தினுடைய ஊழியருடைய ஜெபங்கள் இருக்கிறது.
சரி. ம் ம் ம்
ஆனால் நான் சொல்ல வருவது, நாம் கர்த்தருக்கு பிரியமான ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு பிரியமான எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார்.
ம்
என்ன ஒரு இயக்கத்துல குறிப்பா இது ஊழியர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா ஒருவேளை கர்த்தர் உங்களை லீடர்ஷிப்ல வச்சிருந்தாருன்னா, நாம தலைமைத்துவத்தில் இருக்கும் பொழுது எப்படி ஒரு குழுவை டேக்கிள் பண்ணணுன்றதுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனத்துல என்ன இந்த சேலம் மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க.
ம்
மாதம் மாதம் நான் சில ஊழியர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தணும்.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஊழியக்காரர் அவர் நேராக அந்த ஸ்தாபனத்தினுடைய தலைமையகத்துக்கு போய் நிறைய உதவிகளை கேட்டிருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, குளோரிதாஸ்னு ஒருத்தரை இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாக போட்டிருக்கிறோம், நீங்க அந்த கூட்டத்துக்கு போங்க, ஒரு மூணு வருஷம் போனீங்கன்னா தான் அதுக்கப்புறம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னு இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் நரகத்துக்கே போனாலும் போகல ஒழிய குளோரிதாஸ் நடக்கிற கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு அந்த போதகர் அந்த ஆபீஸ்ல சொல்லியிருக்காங்க.
ஓ Okay okay okay.
அவங்களுக்கு அது ஒரு, ஏன்னா அவங்களுக்கு என்ன பத்தி தெரியும், நான் எப்படி டீல் பண்ணுவேன், ஏன்னா குளோரிதாஸை போய் இப்படி சொல்றாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, இப்படி ஒரு ஆள் வந்தாரு ஊழியக்காரரு, நாங்க உங்ககிட்ட மீட்டிங் வர சொன்னதுக்கு நான் நரகத்துக்கு போனாலும் போன அந்த குளோரிதாஸ்கிட்ட போக மாட்டேன்ட்டாரு.
ஆ
அப்படியா? இதை கேட்டோடனே எனக்கு அவர் மேல கோபம் வரல, நம்மளை பயன்படுத்திக்க தெரியலையே அந்த ஆளுக்கு அப்படின்னு நான் நினைச்சேன் நான்.
ஆ
ஏன்னா அவர் கஷ்டப்படாருன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி. ஓகே.
ஆனா இவங்க சொன்னாங்க, அவர் அங்க மீட்டிங்க்கு வந்து மூணு வருஷம் வந்து நீங்க ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா ஏதாவது செய்யலாம்னாங்க.
ஐயையோ இந்த ஊழியக்காரருக்கு அந்த நன்மை போகாம விட்டுறக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி அன்புள்ள அந்த என்னை திட்டின ஊழியருக்கு என்ன என்ன எதுவுமே தெரியாத மாதிரி எழுதுறேன்.
சரி. ஆ. ஆ.
கடந்த பல வருடங்களாக இந்த பொறுப்பில் நான் இருக்கிறேன், எத்தனையோ ஊழியக்காரங்க வந்தாலும் நீங்க இந்த கூட்டத்துல வராதது எனக்கு ஒரு பெரிய இழப்பா இருக்குது, அதனால நீங்க இந்த கூட்டத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
ம். ஆ.
அடுத்த கூட்டத்தில் வரும்பொழுது நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு எல்லாருக்கும் ஜெபித்து ஆசீர்வாதம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களை போன்றவங்களாம் வந்தாதான் நான் இந்த ஊழியத்தை சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு ஒரு போஸ்ட் கார்டு தான் பிரதர் போட்டேன்.
ஆ, அப்படின்னு போட்டு. சரி.
அடுத்த கூட்டத்துல மொதல் ஆளா அவர் தான் உட்காந்துருக்காரு.
<laughs> ஆ, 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 அப்படியா?
அப்புறம் உடனே அதை போட்டோ எடுத்து அந்த ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தேன். அவங்க ஒரே சிரிப்பு, இங்க வந்து இப்படி சொல்லிட்டாரு, கடைசியா இந்த அடுத்த மீட்டிங்கே வர வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு. அதான் நான் என்ன ஊழியர்களுக்கு சொல்றேன்னா, ஆஹ் நாம அதாவது சில நேரத்துல சில ஊழியர்கள் விவரம் தெரியாம நம்மளை அவங்கள பயன்படுத்திக்க தெரியாது.
ஆ. சரி. ம், ம்,
ஆனால் அவங்களுடைய கஷ்டத்துல நாம நிச்சயம் பங்கு கொள்ளணும்.
ம்.
ஒருவேளை அவங்க அதை தெரியாம செய்யறாங்க, ஆனா நம்ம தெரிஞ்சு வாய்ப்புகள் இருந்தும் நாம அதை அவங்களுக்கு திறக்காம போனா கர்த்தர் நமக்கும் பல கதவுகளை திறக்காம விடுவார்.
ம். ம்.
அது அந்த கான்செப்ட் நான் பின்பற்றேன்.
ம்.
ஒரு ஊழியக்காருக்கு ஒரு வாய்ப்பு இருந்து நான் கதவை திறக்கிறேன்னா கர்த்தர் நிச்சயமா எனக்கு திறக்க வேண்டிய பல கதவுகளை அவர் அடைச்சு வச்சிருப்பார்ன்றது நான் அதில் ரொம்ப இதா இருக்கிறேன்.
ஓகே, ஓகே. ம். Okay, okay, okay.
அதனால இன்னைக்கும் அதை என்னுடைய ஊழியத்துல என்னை நேசிக்கிறாங்களோ வெறுக்கிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும் பொழுது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கதவுகளை திறந்து வைக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்.
ஆ. ஓகே. ஆ. ஆ.
ஓகே
ஸோ அது அதுக்கு நீங்கள் பொதுவாக நீங்கள் இது சொல்லும்போது எனக்கு தோணு, அது எதுவுமே இல்லாமல் இப்போ ஒரு இப்போ ஒரு கோவப்படாமல் எப்பயும் ஸ்மைல் ஜாலியாக இருக்கிறீங்க. இது எப்பயுமே இப்படி தான் இருப்பீங்களா?
ஓகே
கோவம்லாம் வருமா?
இந்த கேள்விக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த கேள்வி நீங்க மாத்திரமல்ல, நிறைய பேர் எங்க திருச்சபையில எங்க ஊர் நிறைய பேர் கேட்பாங்க ஏன்ட்ட இந்த கேள்வி.
Okay, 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 okay.
உங்களுக்கு இந்த கேள்வியே எனக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கிறது.
ஆ, ஆ, ஆ.
இந்த கேள்வியை நான் ஒரு பெரிய கிஃப்டா நான் எடுத்துக்கிறேன்.
Okay, okay.
ஆனால் நானும் மனிதன் தான், கோபம் வரும்.
ம். ம், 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 ம். ஆ.
ஆனால் தேவையான நேரத்துல தான் அந்த கோபத்தை நான் பயன்படுத்துவேன்.
சரி, சரி.
மேக்சிமம் கோபத்தை நான் வந்து தவிர்ப்பதை நான் விரும்புவேன்.
ஆ. ஆ. ரொம்ப
ஆமா, மேக்சிமம் கோபப்பட மாட்டேன்.
ஓகே, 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 ஓகே.
அநேகமா என்னுடைய வட்டத்துல, என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய திருச்சபை மக்கள், எங்க ஊழியர்கள் எல்லாருமே அதை சொல்லுவாங்க.
ம்.
எங்க ஊழியக்காரங்களே சொல்லுவாங்க, கோபமா அவர்கிட்ட பேசணும்னு போவோம், கடைசியா ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்து நம்மள ஆஃப் பண்ணிடுவாரு.
ம். ம். ம், ம். ஆ.
இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவாங்க.
சரி, சரி.
அவங்க சில நேரத்துல வந்த உடனே அவங்க அவங்க அவங்கள பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிடும். அவங்க மொழியை பார்த்தாவே நமக்கு தெரியல எதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன பேச போறாங்கன்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சில பாராட்டுகளை தெரிவிச்சு, இந்த மாதிரி ஒரு சின்ன வெகுமதி உங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அது நான் தான் கொடுப்பேன், இருந்தாலும் அதை உங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க, நான் மறந்துட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டு ஜெபம் பண்ணிட்டு சரி பேசுங்க, எதுக்காக வந்திருக்கீங்கன்னா அவருக்கு பேச வந்ததையும் மறந்துட்டு போயிடுவாரு, என்னத்தை பேச முடியும்னு சொல்லிட்டு.
ஆ. Okay, okay, okay. ஆ. ஆ. சரி, சரி. ஆ.
ஆனா வேற வழி இல்லை, ஊழிய பாதையில நாம இப்படிதான் டீல் பண்ண வேண்டியதா இருக்கு.
ஆ. ஆ. சரி, இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க? அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னீங்க. நீங்க இதெல்லாம் எப்படி? ஆமா, ஆமா.
ஜென்மஸ்பாவம் இது ஒருவேளை கர்த்தரே எனக்கு கொடுத்திருக்கிறாரோ என்னவோ தெரியல.
ஆ, ஆ, ஆ. ஆண்டவர் கொடுத்த ஆ.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் ரொம்ப சாந்தவான் கிடையாது. எனக்கும் கோபம் வரும், நானும் என்னை விரும்பாதவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
அ. அ. Okay, okay.
ஆனா நான் என்னை விரும்பாதவங்களையும் என்னை விரும்புற அளவுக்கு நான் செய்யணும்னு எப்பயும் முயற்சி எடுப்பேன்.
Okay, okay, okay.
எங்களுடைய திருச்சபை மக்களுக்கும் நான் சில நேரத்துல பாஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்து கண்டுக்காம போவாங்க.
ம். ம், ம், ம்.
நான் வேணும்னே அவங்கள பார்த்தா பிரதர் பிரைஸ்லான்னு சொல்லுவேன்.
ஆ.
யாரு நம்ம ஓ இந்த ஆள் ஏதோ நம்ம மேல கசப்பா இருக்கிறாருன்னு தெரிஞ்சா அவர் வேணும்னே கண்டுக்காம போனாரு, நான் பின்னாடி போய் அவருடைய ஷோல்டரை தட்டி நல்லா இருக்கீங்களா, என்னை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவேன்.
சரி, சரி, சரி. ம்.
ஏன்னா அப்பதான் அவர் அடுத்த முறை பேசாம அவர் பிரைஸ்ல சொல்லிடுவாரு.
அ.
ஏன்னா இல்லாட்டி இந்த மனுஷங்கிட்ட தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதான், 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 அதான்.
ஆஹ் இன்னொன்று, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பத்திலையும் நான் நிறைய அதை சொல்லுவேன் அவங்களுக்கும்.
Okay, okay.
அதாவது கோபத்தினால வெல்ல முடியாத நம்ம அன்பினால வெல்லலாம்.
ம்.
நம்முடைய பணத்தினால வெல்ல முடியாத நம்முடைய பாசத்தினால நிச்சயமா நம்ம வெல்ல முடியும்.
ம்.
அதை நான் மேக்சிமம் என்னுடைய லைஃப்ல அப்பியாசப்படுத்த நான் ரொம்ப முயற்சி பண்றேன்.
பொதுவா நிறைய அந்த ஈகோ சில பேருக்கு இருக்கும். இவங்க வந்து இப்படி தம் நம்ம ஏன் இறங்கி போனோம் அப்படிங்கிற அந்த மாதிரிலாம் எந்த கே- அந்த கேரக்டரைசேஷனே உங்கள்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னு சொல்லலாமா இல்ல?
பிரதர், இந்த உண்மையா உண்மையா எனக்கு எனக்கு பொறாமைனாவே என்னன்னு தெரியாது.
அ.
சில பேர் சொல்லுவாங்களே இந்த மாதிரி பொறாமையா இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
எனக்கு உண்மையா அதை நான் யாருடைய வளர்ச்சியை பார்த்தும் சந்தோஷப்படுவேன்.
ஓகே.
எனவே அந்த மாதிரி பொறாமை இருந்தா தானே ஈகோவே அங்க வரும். இப்ப உங்களை பார்த்து உங்க மேல நான் பொறாமைப்பட்டுனாதான் நான் ஏன் இவர்கிட்ட பேசணுன்ற ஈகோ வரும்.
ம். ம். ம்.
உங்க அவங்களுக்கு ஜெலஸே இல்லைன்ற பொழுது there is no chance to have ego with somebody else.
Okay. ம்.
அதனால நிச்சயமா பரவாயில்ல, இந்த சில மணி நேரங்கள்ல என்னை பத்தி நிறைய நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இது எனக்கு ரொம்ப பூஸ்டா இருக்கு.
ம்.
நீங்க என்னை குறித்து சொல்லுகின்ற சாட்சியாகவே நான் எடுத்துக்கொள்கின்றேன்.
ஆமா. அ, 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 அ,
ஆனால் ஆளை பார்த்து மயங்காதரா ஊதுகாமாலன்னு சொல்லுவாங்க. அதனால என்னை பார்த்து நீங்க மயங்கிடாதீங்க.
அ.
ஏன்டி நிறைய வீக்னஸ் இருக்கு, ஒருவேளை என்னுடைய குடும்பத்துல கேட்டா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பா. இல்ல,
ஆனா மேக்சிமம்
ஸோ எல்லா மனிதர்கள்ட்டுமே அந்த ஒரு விஷயம் இருக்கும். பட் ஆனால் மேக்ஸிமம் உங்களுடைய இதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணும்போது, ஏன்னா ஒரு ஆயிரம் பாஸ்டர் ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கிறது, அவங்கள ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நிறைய ஊழியங்கள் பண்ணும்போது நிறைய பேரை மீட் பண்ணுவீங்க இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ஸோ அதெல்லாம் சாதாரணமாக பண்ணிட முடியாது. சிலருக்கு சிலருக்கு ஒரு பத்து பேரை பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். நீங்கள் இத்தனை பேரை சந்திக்கிறது, பேசுறது, அது.
ஒரு குறிப்பிட்ட பிளான் பண்ணும் பொழுது பத்து ஊழியர்களை வைத்து ஒரு பிளானிங் மீட்டிங் பண்ணும் பொழுதே ஒவ்வொருத்தரும் ஒரு மைண்ட்ல இருப்பாங்க.
ம். Okay, okay, okay.
அந்த அந்த ஆரம்பமே நமக்கு பெரிய பிரச்சனை தான் இருக்கும்.
ம்.
ஆனாலும் ஆண்டவருடைய பெரிய கிருபையில அதை சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லி அவங்கள நம்முடைய அந்த ட்ராக்குக்குள்ள கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர்றது ஒரு மிகப்பெரிய கிருபைய.
ம்.
அது அது ஆண்டவருடைய சுத்த கிருபை தான், ஏன்ட்டு அது ஒண்ணுமே இல்லை அப்படிதான் நான் சொல்ல முடியும்னு வச்சுக்காங்களேன்.
Okay, okay. Okay.
அதனால ஈகோ என்னிடத்தில் இல்லை பிரதர், அது இருக்கவும் கூடாது.
ஆ.
ஒருவேளை கொஞ்சம் நஞ்சம் இருக்குமானால் ஆண்டவர் அதை எடுத்து போடுவாராக.
ஓகே.
அதே நேரத்தில் யாருடைய வளர்ச்சியை பார்த்து நான் ஒருத்தருடைய இதை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்.
என்னுடைய அப்பாவும் அதை தான் சொல்லி தருவேன். நான் ஏற்கனவே சொன்னேன், அப்பா ஒரு நாளும் எவரையும் குறை சொன்னதே இல்லை.
ம். ம்.
ஆஹ் என்னுடைய நான் ஒரு பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருந்தேன் விடிவெளியில, அதுல ஒரு வாசகம் நான் எழுதுவேன், குறை இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள், நிறை இருந்தால் பிறரிடம் சொல்லுங்கள்.
சரி. ஆ. ஆ.
இது எல்லாருமே ஃபாலோ பண்ணா நல்லது.
பைபிள் ரிவ்யூ சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய WhatsApp number eight four two eight one nine six two three eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது.